இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்வீட் பட்டாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல் நான் பட்டாணியை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே எப்பயும் போல் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயத்தை சேர்த்துட்டு அடுத்து இந்த பட்டாணிக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு அரை சில்லு, 4 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் கசகசா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோடு சேர்த்துட்டு பட்டாணி, மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அவ்வளோதாங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்வீட் பட்டாணி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா டேஸ்டியாக ரெடி ஆகிடும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.